பெரிய சப்பாத்தி கள்ளி பழம் பறித்த ஒரு வீடியோ போட்டப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த பழம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கட் பண்ணி காமிங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த பழத்தை நாங்கள் பறிச்சுட்டு வந்த உடனே சாப்பிட்டுட்டோங்க. அது வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் அதை சாப்பிட்லாமா, அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது இந்த பழங்கள் தாங்க. இது வந்து போன வருஷம் எடுத்த வீடியோ. இப்போ வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தான பழங்கள் வந்து அந்த இடத்துல இல்லைங்க. கொஞ்சம் கள்ளி செடியெல்லாம் வந்து தீ வச்சுட்டாங்க. அப்புறம் ரோட்டு வேலை செஞ்சனால நிறைய கள்ளி செடிகள் வந்து வெட்டி போட்டாங்க. இப்போ கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த கள்ளி செடி வந்து வேறு எங்கேயுமே இல்லைங்க, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. நான் நிறைய பக்கம் சப்பாத்தி கள்ளி பழங்கள் பறிக்க போகிறேன். ஆனால் இந்த கள்ளி செடிகள் வேறு எங்கேயுமே நான் பார்க்கலைங்க. அப்புறம் ஒரு சில ஊர்கள்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி நிறைய கள்ளி செடிகள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறீங்க, அப்புறம் பழங்களும் காமிக்கிறீங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆசை, அதெல்லாம் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நார்மலான சப்பாத்தி கள்ளி பழத்துக்கும் இந்த கையில் வச்சுருக்கிற இந்த இதுக்கு ஃபாரின் கள்ளிப்பழம்னு நான் பேர் வச்சுருக்கேன், அந்த பழத்துக்கும் சைஸுக்கு பாருங்களேன், இது ரொம்பவே பெருசாக இருக்கும் அளவில். இதை விட பெருசாலாம் இருக்குங்க. ஆனால் டேஸ்ட் வந்து பப்பாளியோட சுவையில் இருக்கும். அதே மாதிரி இதோட தோலை உரிச்சு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க குட்டி குட்டி முள் இருக்குது பாருங்கள், அந்த டாட் டாட்டாக, அது ஃபுல்லாமே குட்டி குட்டியான பயங்கரமான முள். குத்துச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். சப்பாத்தி கள்ளி அந்த சப்பாத்தி கள்ளி பழத்தோட முள் குத்துனா கூட கொஞ்சம் பார்த்து எடுத்துடலாம். இது குத்துச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம். க்ளவுஸ் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தோலை வந்து உரிச்சு எடுக்கிறேங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், தோலை வந்து ஈஸியாகவே உரிச்சு எடுக்கலாம். அதே மாதிரி இது செங்காயாக இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக பழுத்துச்சு அப்படின்னா மஞ்சள் கலரில் இருக்குங்க. நல்லா பழுத்துச்சு அப்படின்னா ஆரஞ்சு கலரில் மாறிடுது. இதில் வந்து ஸ்டார் முள் இல்லைங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து நார்மல் சப்பாத்தி கள்ளி பழம் மாதிரி ஃபுல்லாமே விதைகள் தான் இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு அப்படியே வந்து பப்பாளியோட டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. அதே மாதிரி இந்த கள்ளி செடி அளவு வந்து ரொம்ப பெருசுங்க. அதோட இலையே வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறது கொஞ்சம் அளவில் கொஞ்சம் சின்ன இலையாக இருக்குது. அதை விட பார்த்தோம் அப்படின்னா எந்த சைஸுக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு கள்ளி செடியோட இலையே வந்து எப்படி 1.5 கிலோ 2 கிலோ வெயிட் வர மாதிரி அந்த அளவுக்கு வந்து பெருசு பெருசாக இருக்குங்க. நம்ம அது பக்கத்தில் போய் பழமே பறிக்க முடியாது, அந்த அளவுக்கு செடி வந்து பெருசாக இருக்கும்.